மாநிலத்தில் காய்கறி விலை அதிகரித்து வரும்போதும் வட்டவடையில் விவசாயிகளுக்கு கிடைப்பது குறைந்த அளவிலான பணம் மட்டுமே. வட்டவடையில் காய்கறி முழுவதுமாக ஹார்டிகார்ப் சேகரிக்கும் என்ற அரசின் அறிவிப்பும் வீணாகியுள்ளது. கடந்த ஓணக்காலத்தில் சேகரித்த காய்கறி விலை கூட முழுவதுமாக இனியும் ஹார்டிகார்ப் விவசாயிகளுக்கு கொடுக்கவில்லை. ஒரு ஏக்கர் இடத்தில் கேபேஜ் விவசாயம் இருக்க வேண்டுமென்றால் விதைக்கு மட்டும் பத்தாயிரம் ரூபாய் செலவு வரும். உரத்திற்கும் சம்பளத்திற்கும் வேறு செலவுகள். நான்கு மாதங்கள் இவைகள் விளைவெடுக்க காலதாமதமாகும். ஆனால் விற்பனையில் கேபேஜ் விலை அதிகரித்த போதும் வட்டவடையில் உள்ள விவசாயிகளுக்கு கிடைப்பது கிலோவிற்கு பதினெட்டு ரூபாய்க்கு குறைவாக மட்டுமே. கடந்த ஓணக்காலத்திற்கு பின்பு இதுவரை ஹோர்டிகார்ப் காய்கறி இங்கிருந்து வாங்கவில்லை. அதனால் இடைநிலைக்காரர்கள் வழியாக விவசாயிகள் விற்பனை செய்யும் காய்கறிகள் தமிழ்நாட்டில் உள்ள மார்க்கெட்டிற்கு கொண்டு சென்று கேரளத்திற்கு வரும்போது விலை அதிகரிக்கிறது.
ആ ഹോർട്ടികോർപ്പിന്റെ ജില്ലാ ഉപസംഭരണ കേന്ദ്രമെന്ന് ഇവിടെ പ്രവർത്തിക്കുന്നുണ്ട്. പക്ഷേ ഈ രണ്ട് വർഷമായിട്ട് ഒരു പ്രവർത്തനമില്ല. ആ ഹോർട്ടികോർപ്പിന്റെ ജില്ലാ ഉപസംഭരണ കേന്ദ്രം അടച്ച് അടച്ച് പൂട്ടിക്കിടക്കുകയാണ്. ഇവിടുത്തെ പച്ചക്കറി കഴിഞ്ഞ വർഷം കഴിഞ്ഞ ഓണകാലത്തിലെ ഹോർട്ടികോർപ്പ് സംഭരിച്ച പച്ചക്കറിക്ക് എല്ലാ കർഷകർക്കും വെട്ടി കുറച്ച് കുറച്ച് പൈസയാണ് കൊടുത്തിട്ടുണ്ട്. ഇനിയും കുറേ കർഷകർക്ക് പൈസ കിട്ടാനുണ്ട്. ഇപ്പോൾ ഹോർട്ടികോർപ്പ് ഇവിടെ തിരിഞ്ഞേ നോക്കുന്നില്ല. ഹോർട്ടികോർപ്പ് ഒരു പച്ചക്കറിയും മേടിക്കുന്നുമില്ല. ഹോർട്ടികോർപ്പ് ചോദിച്ചാലും പച്ചക്കറി കൊടുക്കാൻ കർഷകർക്ക് ആർക്കും താല്പര്യമില്ല. കാരണം പൈസ പച്ചക്കറി കൊടുത്താൽ ഉടൻ തന്നെ പൈസ കിട്ടുന്നില്ല. ഒരു വർഷം കഴിഞ്ഞ് കിട്ടിയാലും കുറച്ചേ പൈസ കിട്ടത്തുള്ളൂ.
ஹார்டிகார்ப் சரியாக சேகரித்து விலை சரியாக கொடுத்திருந்தால் தரமுள்ள காய்கறி குறைந்த கட்டணத்தில் கேரளத்திலேயே விநியோகம் செய்ய முடியும் என்றும் விவசாயிகள் தெரிவித்துள்ளனர். News bureau, Munnar.